அந்த டெட்ரா பேக்கை வீட்டில் உள்ள பசங்க என்ன நினைக்குவாங்க? ஏதோ ஜூஸுன்னு தான் நினைக்கும், ஜூஸுன்னு தான் நினைக்காது. அதனால் இது வந்து ஒரு விபரீதமான ஒரு முடிவை தான் இது நிச்சயமாக ஏற்படுத்தும்.
அச்சச்சோ அச்சச்சோ, இதற்குத்தான் ஆசைப்பட்டேனா பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி இப்போ அவர் வீட்டுல அம்போன்னு உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ள ஒரு தாட் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒய் because முன்னாள் அமைச்சர் jayakumar என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, நம்ம மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கிட்ட சில பல கேள்வி கணைகளை தொடுத்து காமெடி பண்ணி சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாகப்பட்டது டெட்ரா பாக்கெட்ல மது விற்பனை பண்ணீங்கன்னா அதை குழந்தைங்க எடுத்து குடிச்சிட மாட்டாங்களா மயிலாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஒரு வகையில யோசனை பண்ணா இது நியாயமான கேள்விதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி குழந்தைங்க குடிக்கக்கூடிய சில கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டெட்ரா பாக்கெட்ல தான் அடைச்சி விற்பனை பண்றாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம குடிமகன்கள் குடிக்கக்கூடிய, oh my god I'm sorry, மதுப்பிரியர்கள் குடிக்கக்கூடிய இந்த மதுவையும் டெட்ரா பாக்கெட்ல விற்பனை பண்ணி அதை நம்ம மதுப்பிரியர்கள் வாங்கிட்டு போய் யதார்த்தமா அது கூலிங் ஆகணும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க, இந்த ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம குழந்தைங்க, ஐ நம்ம யூஸ்வலா வாங்குற ஃபிளேவருக்கு இந்த ஃபிளேவர் நல்லா இருக்குமோ, இந்த ஜூஸ் எப்போ வந்தது எனக்கே தெரியல, டேஸ்ட்டை பார்த்துருமேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து பிளம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா நிலைமை என்ன ஆகுறது? யோசனை பண்ண வேண்டிய நியாயமான ஒரு விஷயம்தான்.
7 மணிக்கு கடையை திறந்து 9 மணிக்கு மூணுன்னா குடிச்சிட்டு வேலைக்கு போவாங்களா சொல்லுங்க? குடிச்சிட்டு வேலைக்கு போனால் என்ன நிலைமை ஆகும்? 7 மணிக்கு கேட்டால் வந்து அவங்க வந்து கோரிக்கை வந்துட்டாங்க, நாங்கள் 7 மணிக்கு திறக்கணும்னு சொல்லிட்டு.
ஆக மொத்தத்துல குடிமக்கள், அதாவது நம்ம சிட்டிசன்ஸை குடிகார மக்கள் ஆக்குறதுல கட்சிக்காரங்க பாகுபாடே பாக்குறது இல்லை அப்படிங்கறதான் வேதனையிலையும் வேதனையான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு.